Welcome to Varshini Vlog. Varshini Vlogல இன்னைக்கு poricha kozhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. பொரிச்ச குழம்புங்கிறது ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்க போகிறது நிறைய காய்கறிகள் சேர்ப்போங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஐம்பது கிராம் அளவு pasi paruppu உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு வெந்து ஒரு நாலு விசிலுக்கு விட்டு வெந்து எடுத்து வச்சுருக்கேங்க. pasi paruppu தான் யூஸ் பண்ணோம் அதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம்ங்க, சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேங்க. ஒரு இருபது வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேங்க. அதே மாதிரி கொண்டக்கடலையும் பட்டாணியும், மஞ்சள் பட்டாணி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கொண்டக்கடலை, அது வந்து ஒரு கைப்பிடி அளவு, அதுவும் ஊற ஒரு எட்டு ஹவர் ஊற போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி தக்காளி, ஒரு நாட்டு தக்காளி ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க அதை. அதுக்கப்புறம் இதில் அவரைக்காயும் உருளைக்கிழங்குமா சேர்த்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அல்லாமல் யூஸ் பண்ண போகிற காய்கறிகள் வந்து முருங்கைக்காய், அப்புறம் வந்து நீலப்பயர், நீங்கள் இங்கே காராமணின்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த காராமணி. அதுக்கப்புறம் வெண்ணெய் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க, ஒரு ரெண்டு பெரிய வெண்ணெய் கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளை. இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் தான் சேர்ப்போங்க. இதை தவிர நம்ம பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம், சொரக்காய் எடுத்துக்கலாம், புடலங்காய், அவரைக்காய் இப்படி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டில் தேங்காய் பன்னெண்டு பல், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், சோம்பு, அப்புறம் நாலு கிராம்பு, அப்புறம் வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள், இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுட்டுருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி எண்ணெய் போதுங்க, ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துன்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி எடுத்துங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறம் ஒரு பத்து இலை இருக்கும், அவ்வளோ கருவேப்பிலை போட்டு பொரிய விடணுங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு பொரிய விட்டுருக்கேங்க. இது கூட காய்கறிகள் எல்லாம் நறுக்கின உடனே வாஷ் பண்ணி வச்சாச்சுங்க. காய்கறி ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் அப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு நாலு நாட்டு தக்காளி. தக்காளி வெங்காயத்துக்கு கூட ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு, இந்த ஹோல் குழம்புக்கு பொரிச்ச குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்தாச்சுங்க. நீங்கள் நார்மல் உப்பு இந்த உப்பு போட்டுக்கலாம். எனக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசிஞ்சு வரட்டுங்க தக்காளி வெங்காயம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு காய்கறியாக சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ரெண்டு நிமிஷம் வெரி லோ ஃப்ளேமில் வச்சு சிம்மில் வச்சு வதக்கி விட்டுட்டேங்க. தக்காளி பழமும் அந்த சாம்பார் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காய்கறிகள் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு பெரிய முருங்கைக்காயை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் காராமணி வந்து ஒரு நாலு காராமணியை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய உருளை, அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேங்க.
ரெண்டு பெரிய வெண்ணெய் கத்திரிக்காய் அதையும் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் வயலட் கலர் கத்திரிக்காய் இல்லாட்டி பேங்கன்னு சொல்லுவாங்களே, பெரிய வயலட் கத்திரிக்காய் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அளவுகளும் உங்கள் இஷ்டம். நிறைய காய்கறி சேர்க்கலாம். ஒரு எட்டு அவரைக்காய் நறுக்கிட்டு அது கூட மிச்சம் இருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துருக்கேங்க. இது மஞ்சள் பட்டாணி கொஞ்சமும் கொண்டக்கடலை கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் ஊற போட்டிருந்தேங்க எட்டு மணிக்கூர், அதையும் ஆட் பண்ணிட்டேங்க. எல்லாமே போட்டாச்சு. உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சு. உரப்பு வந்து சாம்பார் தூள் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி விட்டதில் சேர்த்துட்டோம். இனிமேல் நம்ம செய்ய வேண்டிய ப்ராசஸ், இதில் நல்ல இந்த காய்கறிகள் வந்து முங்குற அளவு தண்ணி விடணுங்க. நான் ஒரு ரெண்டு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி விட்டு இதை நல்லா வேக விடணுங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. நல்லா மூடி போட்டு வேணாலும் வச்சிருங்க. நல்லா ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேங்க. இந்த காய்கறிகள் முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. வேணும்னா கரண்டியை வச்சு நல்லா வேகட்டுங்க. இதில் நம்ம புளி சேர்க்க மாட்டோம், அதுக்கு அதனால தான் அந்த புளிப்புக்கு வேண்டி தக்காளி சேர்த்துட்டோங்க. புளியே சேர்க்க மாட்டோம். நம்ம சாம்பார்லேயும் புளி குழம்புலையும் தான் புளி சேர்ப்போம். இதில் புளி சேர்க்கறது இல்லைங்க. பொரிச்ச குழம்புல தக்காளி பழம் சேர்த்துட்டோம் அதுக்கு பதிலாக. இந்த காய்கறியெல்லாம் வெந்துடுச்சான்னு பார்க்க இப்படி எல்லாம் எடுத்து மசிஞ்சு வருதா நல்லா பாருங்க. இப்போ முருங்கைக்காய் எடுத்து போட்டு பார்க்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ப்ரெஸ் ஆகுது பாருங்க. நல்லா வெந்து மசிஞ்சு வந்திருக்குங்க. ம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்தாச்சுங்க எல்லா காய்கறியுமே. ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லா எல்லாம் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினதுனால நல்லாவே மசிஞ்சிருச்சுங்க. பெருங்காயத்தூள் ஒரு ஆஸ் யூஷுவல் ஒரு எட்டு சிட்டிகை சேர்த்துக்கிறேங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாங்க. இது கூட தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்தாச்சுங்க. இப்போ ஐம்பது கிராம் pasi paruppu நல்லா வெந்து குக்கரில் நாலு விசில் வச்சு எடுத்தேன் இல்லையா, அந்த pasi paruppu சேர்த்துடலாங்க. நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வரட்டுங்க.
நல்ல தளதளன்னு கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. தேங்காய் தேங்காயும் சேர்த்து அரைச்சி விட்டதுனால இதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம், முடிஞ்சிருச்சுங்க. இது இப்போ ஒரு செராமிக் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். சுட சுட ஆவி பறக்க பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஆரோக்கியமான சத்தான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக இது நம்ம சாப்பாடு கூட சூப்பராக இருக்கும், rice கூட. இதே மெத்தடில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக Varshini Vlogக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாங்க.